தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் வருகின்ற பதினெட்டாம் தேதி இன்று வருகை தருகிற போது காவல்துறை என்னென்ன வேண்டுகோள் வைக்க வைத்தார்களோ அதை காட்டிலும் கூடுதலாக பணிகள் நிறைவேற்றுள்ளோம். குறிப்பாக பாதுகாப்பு அடிப்படையில் என்னென்ன தேவைகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்களோ அனைத்தும் நிறைவு செய்ய நாளை மதியத்துக்குள் நிறைவு செய்யப்படும். அதேபோல பாதுகாப்பு அடிப்படையில் நாற்பது கேமராக்கள் இங்கே பொருத்தப்படும். அவசர தேவைக்காக நாற்பது வாக்கி டாக்கியில் கொடுக்கப்படும். இருபத்தி நான்கு ஆம்புலன்ஸ், எழுபத்தி ரெண்டு மருத்துவர்கள், நூத்தி இருபது செவிலியர்கள் அதிலே இடம்பெறுவார்கள். அனைத்து வசதிகளோடு இருபது சின்டாக்ஸில் தண்ணிகள் கொடுக்கப்படும். வருகின்ற அத்தனை பேருக்கும் பாட்டிலே தண்ணீர் வழங்கப்படும். அந்த பேரிகேட் கட்டப்பட்ட இடத்திலேயே அனைவருக்கும் அங்கே வழங்கப்படும். ரெஸ்ட் ரூம் என்று சொல்லப்படுகிற அவர்களுக்கு தேவைப்படி இரு இடங்களிலே கொண்டு வந்து நிறுத்தப்படும். அதேபோல ஃபயர் சர்வீஸ் மூன்று ஃபயர் சர்வீஸ் மூன்று பணம் கட்டப்பட்டுள்ளது, அதுவும் இங்கே வரும். பாதுகாப்பான அடிப்படையில் அறுபது ஏக்கர் நிலங்களில் வாகனங்கள் அங்கே நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டூ வீலர் வருவதற்கு இருபது ஏக்கர் நிலங்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையும் தமிழகம் கண்டிராத அளவிற்கு பாதுகாப்பு அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி மற்ற தமிழக மாநிலத்திற்கு முன் மாதிரியாக இது அமையும். நாங்கள் கொண்டு வருவதே கழகத்தோழர்கள் பத்தாயிரம் பேர், பொதுமக்கள் இருபத்தி ஐயாயிரம் பேர். அவர்களுக்கு வருபவர்களுக்கு பாஸ் கிடையாது, கியூஆர் கோடு கிடையாது. எல்லோரும் வந்து தலைவரை சந்தித்து விட்டு மகிழ்ச்சியோடு செல்லலாம்.